மறுசீரமைக்கப்பட்ட GST விகிதங்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் இருபத்தி இரண்டு அன்று நடைமுறைக்கு வந்தபோது இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கான குடும்பங்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். நீண்ட காலமாக அதிக வரிச்சுமையை கொண்டிருந்த அத்தியாவசிய பால் பொருட்களுக்கு நிவாரணம் அளிக்கப்பட்டது. அவற்றின் வரி விகிதங்கள் பனிரண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டன. ஆனால் குஜராத், கர்நாடகா, டெல்லி மற்றும் பிற மாநிலங்களில் நுகர்வோர் உடனடியாக மலிவான பால், வெண்ணெய், நெய், பன்னீர் மற்றும் ஐஸ்கிரீம் ஆகியவற்றை அனுபவித்த போது தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது. ஏன்? ஏனென்றால் தமிழ்நாட்டின் சொந்த கூட்டுறவு பால் கூட்டமைப்பும் நாட்டின் மூன்றாவது பெரிய பொதுத்துறை பால் கூட்டமைப்புமான Aavin அந்த பலனை மக்களுக்கு அளிக்க முன்வரவில்லை. உடனடியாக விலைகளை குறைப்பதற்கு பதிலாக Aavin தயக்கம் காட்டியது. பொதுமக்களின் விமர்சனம் அதிகரித்த பின்னரே அது ஒரு பகுதி குறைப்பை பற்றி அறிவித்தது. ஒரு லிட்டர் நெய்யின் விலையில் நாற்பது ரூபாய் குறைப்பு மற்றும் பன்னீர் தள்ளுபடியை இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர் முப்பது வரை நீட்டித்தது. ஆனால் இதுவும் G S T two point O நன்மைகளின் உண்மையான பிரதிபலிப்பாக இல்லாமல் ஒரு திருவிழா கால சலுகையாகவே வழங்கப்பட்டது. அதைவிட மோசமானது என்னவென்றால் பாக்கெட்டுகளின் அதிகபட்ச சில்லறை விலையில் பழைய ஜிஎஸ்டிக்கு முந்தைய நிலைகளையே தொடர்ந்து காட்டின. இதனால் வாடிக்கையாளர்கள் குழப்பமடைந்து நிச்சயமற்ற தன்மையுடன் இருந்தனர். நவம்பர் முப்பதுக்கு பிறகு என்ன நடக்கும்? Aavin எந்த விளக்கத்தையும் அளிக்கவில்லை. இது இந்தியா முழுவதும் உள்ள மற்ற கூட்டுறவு பிராண்டுகளுடன் முற்றிலும் மாறுபட்டுள்ளது. குஜராத்தின் பெருமையான அமுல் பால் முதல் சாக்லேட்டுகள் வரை எழுநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களின் விலைகளை குறைத்தது. கர்நாடகாவில் உள்ள நந்தினி அதே நாளில் இருபத்தோரு பொருட்களின் விலையை குறைத்தது. டெல்லியில் உள்ள மதர் டைரி பால் விலையை லிட்டருக்கு ரூபாய் இரண்டு குறைத்தது. பாஜக அல்லாத ஆட்சியில் உள்ள மாநிலங்கள் கூட நுகர்வோர் பயனடைவதை உறுதி செய்ய விரைவாக செயல்பட்டன. திமுக ஆட்சியின் கீழ் உள்ள தமிழ்நாடு மட்டுமே அதை தாமதப்படுத்த தேர்ந்தெடுத்தது. கடந்த காலத்தை பார்த்தால் இந்த இரட்டை வேடம் தெளிவாகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜூலையில் தயிர், நெய் மற்றும் பிற பால் பொருட்களுக்கு GST ஐந்து சதவீதம் வரி விதித்தபோது Aavin விலைகளை உயர்த்துவதில் நேரத்தை வீணடிக்கவில்லை. வெறும் மூன்று நாட்களுக்குள் ஜிஎஸ்டியை காரணம் கூறி விலைகளை பத்து முதல் பதினைந்து சதவீதம் உயர்த்தியது. ஆனால் இன்று வரி குறைக்கப்பட்ட போது அதே திமுக கட்டுப்பாட்டில் உள்ள Aavin தயக்கம் காட்ட தேர்ந்தெடுத்தது. இதன் செய்தி என்னவென்றால், வரி அதிகரிக்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் உடனடியாக அதிகமாக செலுத்துகிறார்கள். வரி குறையும் போது மக்கள் பயனடைவதை திமுக உறுதி செய்வதில்லை.
இந்த இரட்டை நிலை பால் பற்றி மட்டுமல்ல. விலைகள் உயரும் போதெல்லாம் ஒன்றிய அரசை பழி சொல்ல கட்சி விரைவாக செயல்படுகிறது. ஆனால் வரிகளை குறைத்து செலவுகளை எளிதாக்க மத்திய அரசு புரோஆக்டிவ் நடவடிக்கைகளை எடுக்கும்போது திமுக அந்த பலன்களை கடத்துவதை தவிர்ப்பது ஏன்? ஏனெனில் மத்திய அரசுடன் அதற்குள்ள அரசியல் விரோதம் காரணமாக. மேலும் இந்த அதிகார போராட்டத்தில் யார் பாதிக்கப்படுகிறார்கள்? தமிழ்நாட்டில் உள்ள சாதாரண குடும்பங்கள் திருவிழா காலத்தில் பால் மற்றும் நெய் போன்ற அடிப்படை அத்தியாவசிய பொருட்களுக்கு அதிக விலை கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகியுள்ளனர். மற்ற எல்லா மாநிலங்களிலும் மக்கள் குறைவாக பணம் செலுத்துகிறார்கள். தமிழ்நாட்டில் மக்கள் இன்னும் அதிக எம்ஆர்பிகள், நிச்சயமற்ற தன்மை மற்றும் தாமதமான தள்ளுபடிகளுடன் சிக்கியுள்ளனர். GST குறைப்புகளுக்கு ஏற்ப ஒரு திருத்தப்பட்ட விலைப்பட்டியலை வெளியிட மறுப்பதன் மூலம் மற்ற அனைத்து இந்தியர்களும் அனுபவிப்பதை தமிழ்நாட்டு குடும்பங்களுக்கு Aavin மறுத்துள்ளது.